ஓவராலாக அதில் குறிப்பாக இல்லாதவனுக்கு அர்ப்பணித்திருக்கார். ஒரு பொறுப்புல இல்லாமலே ஒரு பொறுப்பை செய்ய இலவசம் என்ற வார்த்தையை ஒழிக்கக்கூடிய அளவுக்கு தகுதியான நபர்கள் வருவார்கள். ஏனென்றால் கடந்த 30 ஆண்டு கால
சமூக சேவகமாக இருந்தாலும் எப்பொழுதும் இளைஞர்களோடு பக்கபலமாக இருந்து எங்களை மாதிரி ஆரம்ப காலத்தில் போராட்ட களத்தில் ரோட்ல கொடியை பிடிக்கிற கூட சமூக சேவகர் பங்காசி கண்ணன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
ஒரு சிறந்த நாள். எத்தனையோ வசதி நிறைந்தவர்கள் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் எங்களது அன்பு தம்பி ஏழை மக்களோடு பங்கேற்பதற்காக பொதுமக்களோடு பொதுமக்களாக வாழ்ந்திருக்கக்கூடிய வார்த்தையை ஒழிப்போம். ஆனால் இது போன்ற இலவசங்களை ஏற்போம். வாய்ப்புக்கு
நகரவாழ் பெரியோர்களே, வர்த்தக வியாபாரி நண்பர்களே, இந்த பகுதியில் குழுமி இருக்கக்கூடிய கம்ப நகர பொதுமக்களே, ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை.
ஆம்புலன்ஸ்ல அவர் ஏறி மருத்துவமனை செல்லக்கூடிய தூரத்திலே அவருக்கு அந்த நோய் குணப்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் அனைத்து வசதிகளும் நிறைந்து அந்த முதலீடு ஃபர்ஸ்ட் எய்ட் அத்தனையும் நிறைந்த ஒரு ஆம்புலன்ஸை வெளியிட்டிருக்கோம். இது தேனி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டத்திலும் மாவட்டத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸை விடணும் அப்படிங்கிறத.
நம்ம சார்ஜ் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமா, இந்த சைடுல ஓரம் பண்ணிக்கலாம் சார்.
கரெக்டு தான்மா.
நின்னுக்கலாம்லப்பா. இதுல கூட இதுல
லாஸ்டா போவோம், லாஸ்டா போவோம்.
தேனி மாவட்டம் கம்பமெட்டு சாலை என்பது தமிழகத்தையும் கேரளாவையும் இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த சாலையானது கடந்த 15 ஆண்டு காலமாக பராமரிக்கப்படாமல் மொத்தம் 13 கிலோமீட்டர் பாதை, அதிலே 7 கிலோமீட்டர் குண்டும் குழியுமாக இருக்கின்றது. இந்த பாதையிலே தமிழக கேரள மக்கள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் சென்று கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான வேன்களிலே, ஜீப்புகளிலே தோட்ட தொழிலாளர்கள் அன்றாடம் சென்று வரக்கூடிய பாதை. இந்த பாதை அபாயகரமாக விபத்துகள் அதிக அளவிலே ஏற்படக்கூடிய அளவிலே மிகப்பெரிய குண்டும் குழியுமாக பயன்பாடுக்கு அற்ற பாதையாக இருக்கிறது. இதற்கு இந்த பாதையை செப்பனிட தமிழக அரசு 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியும் வனத்துறை அனுமதி வழங்காமல் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 70 ஆண்டு காலத்துக்கு மேலாக சுதந்திரத்துக்கு முன்பிருந்தே பயன்படுத்தி வரக்கூடிய இந்த பாதையை வனத்துறை செப்பனிட சீரமைக்க பொதுப்பணித்துறைக்கு அனுமதி வழங்காமல் டிஎஃப்ஓவை போய் பாருங்கள், மதுரை அலுவலகத்துக்கு போய் பாருங்கள், சென்னை போய் பாருங்கள், டெல்லி போய் பாருங்கள் என்று அலைக்கழிப்பு செய்வது மக்களை அலட்சியப்படுத்துவதற்கு ஆகும். இந்த பாதை மக்களின் முழு பயன்பாட்டுக்கு வர வேண்டும். அப்படி இந்த பாதையை செப்பனிட தவறினால் இந்த பாதை முழுவதும் மூடக்கூடிய வகையிலே ஆகிவிடும். ஒரு சில காலங்களிலே குமுளி மலைப்பாதை வழியாக ஏதேனும் மரங்கள் சரிந்தோ மண் சரிந்தோ போடிமெட்டு பாதை வழியாக மண் சரிந்தாலும் முழுவதுமாக பயன்படக்கூடிய பாதை இந்த கம்பமெட்டு பாதை. இந்த பாதையை உடனடியாக செப்பனிட நம்முடைய வனத்துறை அனுமதி வழங்க வேண்டும். அனுமதி வழங்காத பட்சத்திலே நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேரள குமுளி எல்லை வழியையும் போடி எல்லை வழியையும் கம்பமெட்டு எல்லை வழியையும் மறித்து மிகப்பெரிய கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கொடுக்குறீங்க, இல்ல நீங்க தனித்து எதுவும் போட்டி போடுறீங்க?
நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பல்வேறு மாநாடுகளை வலுவுடன் நடத்தி வருகின்றோம். தற்போது 6 மண்டல மாநாடுகளை பாண்டிச்சேரி உட்பட 6 மண்டல மாநாடுகளை நடத்தியிருக்கின்றோம். வருகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதி தேனி மாவட்ட மாநாடை மிக பிரமாண்டமான அளவிலே நடத்த இருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை ஆளும் அரசியல் கட்சியும் எதிர்கட்சியும் புதிய அரசியல் கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையை பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். எங்களுக்கு பிரதானமாக கம்பம் தொகுதி வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். நிச்சயமாக பிரதான அரசியல் கட்சிகள் கம்பம் தொகுதியை தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக கம்பத்தில் நான் போட்டியிட இருக்கின்றேன்.
அப்படி தரலன்னா என்ன நீங்க சுயேட்சை?
நிச்சயமாக தருவார்கள். அப்படி தரவில்லை என்றால் மண்ணின் மைந்தனாக, இந்த மண்ணில் பிறந்தவனாக கம்பத்தில் நிச்சயமாக போட்டியிடுவேன்.